Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தமிழ் மாதங்களில் மிக அற்புதமான மாதமான ஐப்பசி மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025 ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தையும் என்னென்ன விஷயங்களில் சில கவனங்களையும் உங்களுக்கு நிலைநிறுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். தேவையில்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே கவலை இருக்குது, உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குங்கிறக்காண்டி எனக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, இது கோச்சார கிரகங்கள் ரீதியாக எடுக்கின்ற பலா பலன்கள். இது உங்களுடைய சுய ஜாதகம் கிடையாது. ஓகேவா? அப்போ கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுக்கிற 20% உங்களுடைய லைஃப்பில் டச் ஆகுதா, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் 100% அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும், 99%, 98% அப்படியே வேணும்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை நீங்கள் பார்க்குறதையே ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி 20-30% உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றம், இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாத பலன்களுமே மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை மட்டுமே அடிப்படையாக கொண்டு தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். அதுக்கடுத்தா மற்ற கிரகங்களுடைய அமைப்பு. இப்போ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி 1ஆம் தேதி அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். துலாம் ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டா அது நம்ம என்ன பண்ணலாம், ஐப்பசி மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரி. இப்போ இந்த மாத பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்ன, என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். நம்முடைய சூரிய பகவான் இந்த மாதத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நீச பங்க ராஜயோகம் பெறுகிறார். பொதுவாக துலாம் ராசிக்குள்ள நினைச்சிட்டா நீசம் பெறுவாருங்கிறது தெரியும். ஆனால் இந்த மாதத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, நீச பங்க ராஜயோகம் பெறுகிறார். அப்போ சிம்ம ராசிக்காரங்க எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றி உண்டுங்க.
எவ்வளோ பெரிய முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற கஷ்டப்படுத்துகிற நபர்களை நீங்கள் சரியான பதிலடி கொடுக்கணும் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக முடியும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. மேலும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க பொருளாதார ரீதியான விஷயங்களில் வெற்றி பெற போகிறீங்க. ஏன்னா இந்த ரீஷபங்க ராஜயோகத்தில் சுக்கிரனும் சூரியனும் அதிகமான நாட்களில் ஒன்று போல அமர்ந்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிர பகவான் ஒரு விதமான நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏதோ ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒன்று குழந்தை பெறுறது, இல்லைன்னா கல்யாணம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு அப்படிங்கிற விஷயங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்கிறது, வீடு கட்டுவது, ஏதாவது ஒரு நல்ல விதமான ஃபங்க்ஷன் நடத்த போகிறீங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக சுப செலவு ஏற்பட போகுது. அந்த சுப செலவுலேயும் லாபம் ஏற்பட போகுது. அதான் விஷயம். நம்ம சில ஊர்களெல்லாம் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் வச்சே அதில் மொய் வாங்குவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் வரும், உங்களுடைய கடன் சுமை குறையும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவோம்னு சொன்னோமே, அது எந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தாக இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குன்னா, ஒரு லிமிட்டை தாண்டி கடன் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க தொடர்ந்து நான் ஒரு வழிபாடு சொல்கிறேன். தொடர்ந்து 9 வாரங்களும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் முடிஞ்ச பிறகு நேர சிவன் கோயில் போய் சிவன் கோயிலில் உள்ள காலபைரவருக்கு நீங்கள் மனசார ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் மனசார வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கடன் சுமை மீளாத பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் ரீதியாக நம்முடைய காலபைரவரின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீங்கள் அடைப்பீர்கள். மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க ஏற்றுமதி தொழில் பண்ணாலும் சரி, அல்லது இறக்குமதி தொழில் செஞ்சாலும் சரி, அதில் ஏற்றம் உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்கிறது. மேலும் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள் புதிய காதல் அல்லது பழைய காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். அப்போ காதலை போய் சிக்க போகிறீங்க, அப்படித்தானே? காதலை போய் சிக்க போகிறீங்க. ஏற்கனவே உள்ள காதல் என்னாச்சு? அது நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேங்க, நிறைய அழுத்தத்தை கொடுத்துருச்சு, நம்பி ஏமாந்துட்டேன், நான் ரொம்ப உயிருக்கு உயிராக பாசம் வச்சுருந்தேன், கடைசியில் அவங்க என்னைய ஏமாற்றிட்டாங்க, சந்தேகத்தின் அடிப்படையிலேயே என்னை பார்க்குறாங்க, அவங்கள ப்ரூஃப் பண்ண வச்சு என் பொழப்பில் பாதி போயிடுச்சு அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் பயன்படுத்துகிறீங்க, சிம்மராசி ஆண்களும் பயன்படுத்துகிறீங்க.
அப்போ இந்த மாதத்தில் குடும்ப பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுப்பதற்கான பாக்கியம், ஒரு நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாக போகிறது. அதே போல் வீடே இல்லைங்க, வீடு வாங்கணும் ரொம்ப நாளாக யோசிக்கேன், வீடு வாங்கிடலாமான்னா வீடு வாங்குவீங்க. வீடு கட்டலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமான்னா கிரகங்களுடைய சாதகமான சூழ்நிலையில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்க போகிறது. சரி, இவ்வளோ விஷயங்களை கிரகங்கள் கொடுக்குதுல, இந்த ஐப்பசி மாதத்தில் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அப்படி எதிர்பார்க்குற விஷயங்கள் சொல்வதாக இருந்தால் புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், எந்த உறவாக இருந்தாலும் சரி, புதியது அப்படின்னு வந்துட்டால் என்ன பண்ணணும், கவனம் என்ற வார்த்தையை பயன்படுத்திக்கணும். நீங்கள் நிதானமாக பொறுமையாக யோசித்து அவங்கள வந்து ஓகே பண்ணவா, லைக் பண்ணவா, அன்லைக் பண்ணவாங்கிறத நீங்கள் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதே போல் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க மேக்சிமம் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது, நிதானமான முடிவுகள் எடுக்க வேண்டும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போக வேண்டும். வண்டி டேர்னிங்கில் போகும்போது திருப்பும்போது தட்டி விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் பர்ஃபெக்டாக போனாலும் உங்களுடைய எதுக்க வருகின்ற நபர்கள் கவனமாக வருவதற்காக நீங்கள் அவங்க சேர்த்து வேண்டிக்கோங்க. அப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு எதுக்காப்பில் என் கூட வருகின்ற பக்கத்தில் வருகின்ற நபர்களுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் மனசார பைரவரை வேண்டிக்கோங்க. இந்த மாதத்தில் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த மாதத்தில் நீங்கள் கைகிரீவர் வழிபாடு செய்வதும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்களும் அத்தனை விதமான வைப்ரேஷன்களையும் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகிரீவர் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.